ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். sashti இருக்குங்க, ப்ளஸ் திருவோணம் இருக்குது. திருவோண நட்சத்திரம் வரனால நல்ல ஒரு பவரும் இருக்குது. அதனால் இன்றைய நாளில் நமக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். sashti அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை sashti, முருகனுக்குரிய எந்த ஒரு நாளாக இருந்தாலும் வழக்கமாக நீங்கள் செய்கிறது வெற்றிலை தீபம் வந்து இப்போ நிறைய பேர் வீட்டில் போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையாச்சு ஆறு வெத்தலை வச்சு அந்த வெற்றிலை தீபம்ங்கிறது போட்டுட்டு வந்துட்ருக்கீங்க. அப்போது சில பேர் செய்கிற ஒரு மெத்தட் என்னென்னா, அந்த வெற்றிலையில் சரவணபவ அப்படிங்கிறத எழுதி அதன் மேலே தீபம் வைக்கிறது உண்டு. சில பேர் அந்த மாதிரிலாம் எதுவுமே எழுதாமல் சாதாரணமாக வெற்றிலையை போட்டு அது மேலே தீபம் வைக்கிறது உண்டு. இப்போது நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த வெற்றிலையில் ஒரு சக்தி வாய்ந்த murugan நாமம் இருக்குது. நீங்கள் சரவணபவ இதெல்லாம் வந்து எவ்வளோ பவர் உங்களுக்கு கொடுக்குதோ அதுக்கு ஈக்குவலான அதை விட அதீத ஒரு பவர் கொண்ட ஒரு வார்த்தைன்னு இதை சொல்லலாம். இந்த வார்த்தையை நீங்கள் வெற்றிலையில் தான் எழுதணும். வெற்றிலையில் எழுதி அதன் மேலே நீங்கள் தீபம் போடும்போது, அதாவது இது ந நடக்காத விஷயம் எல்லாத்தையும் கூட நடத்தி வச்சிரும் அப்படிங்கிற ஒரு பவர் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் பல பேருக்கும் தெரியாத ஒரு இன்ஃபர்மேஷன். நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் இதுதான். sithargal குறிப்பில் இந்த ஒரு வார்த்தை முருகனுடைய சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையாக பார்க்கப்படுது. முருகனுக்குரிய இந்த வார்த்தையை யார் ஒருத்தங்க பயன்படுத்தி எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது வெற்றியாக முடியும். ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்துறது மூலமாக எவ்வளோ வெற்றிகளை நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். வராகியோட வஜ்ரகோஷம் இருக்குது, நிறைய தண்டநாதா, இந்த வார்த்தைகள்லாம் புயல் நங்கே நமோ நமக, இதெல்லாம் சொன்ன மாத்திரத்தில் ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள். அதே மாதிரி முருகனுடைய சரவணபவ, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் எல்லாம் இருக்குது. அந்த வகையில் இந்த வார்த்தைக்கும் அதீத ஒரு பவர் இருக்குது. இதை ஒரு மந்திரம் போல கூட நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது நீங்கள் விளக்கு வைக்கும்போது மட்டும் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். மந்திரம் போல் நீங்கள் சொல்கிறதாக இருந்துச்சுன்னா நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தெட்டு முறை, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் வேணும், உங்களுக்கு காப்பாற்றணும், அவர் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். இல்லை யாருக்காவது உடம்பு முடியல அந்த மாதிரி சுச்சுவேஷனில் காப்பாற்றணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். நான் அந்த நோயிலேருந்து சரியாக இருக்க அந்த சிரஞ்சீவி மந்திரம், ஆஞ்சநேயரோட அந்த மந்திரம் இதெல்லாம் வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர்த்துக்கு பண்ணின அன்னைக்கே பண்ண ஒரு மணி நேரத்துலேயே ரிசல்ட் கிடச்சிருக்கு. நிறைய மெசேஜஸ் எனக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு தான் இருக்குது. அக்கா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, டெய்லி டெய்லியும் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனை ஃபாலோ பண்ணும்போது டெய்லியும் ஒரு விஷயங்கள் எனக்கு நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டுருக்கேன். ஸோ அடுத்தடுத்த பதிவில் இன்னுமே உங்களுக்கு நிறைய தெரியாத நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நம்ம எதுலேருந்து சொல்கிறீங்க அப்படின்னு கூட சில பேர் வந்து கேட்குறீங்க. அதாவது சிலது வந்து நம்ம கா நமக்கு தெரிஞ்சது, நம்ம மற்றவங்க கிட்ட கேட்டது, இப்படி வந்து நம்ம சொல்லுவோம். இன்னும் சில விஷயங்கள் வந்து என்னென்னா, நமக்கு யாரோ ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் கூட நமக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் போட்டிருப்பேன் நிறைய வீடியோ, நம்மளோட சகோதரிகள் சொல்லி அவங்க செஞ்சு பயனடைந்த விஷயங்களை நம்ம போட்டுட்ருக்கோம். முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளோட வராகமுத்தி சித்தரையா அவங்களோட sithargal குறிப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயம் பயங்கர பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அது தொடர்ந்து நான் போடும்போதெல்லாம் ஒரு ஒருத்தர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒரு விஷயங்களையும் நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சு அவங்க செய்யும் போது அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது.
கம்ப்ளீட் ரிசல்ட் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியும் இருந்துட்டுருக்காங்க. அதை வச்சு தான் நம்ம எல்லாம் சொல்லிகிட்ருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, வெத்தலை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு வெத்தலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஆறு வெத்தலை இந்த தீபம் வந்து எப்போ போடணும்னா, ஒன்றா நீங்கள் காலையில் நேரம் போடலாம், இல்லைன்னா ஈவினிங் டைம் நீங்கள் விளக்கு வைக்கும் போது கூட இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் பண்ணலாம். இந்த வழிபாடு பண்ணுற அன்னைக்கு கம்பல்சரி நான்வெஜ் நீங்கள் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதல் வைக்க போகிறீங்க, ஒரு விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் கேட்க போகிறீங்க அப்படின்னா இதை செய்கிற அன்னைக்கு நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு கூட நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அது ஒரு முக்கியமான விஷயமா பார்த்துக்கோங்க. பீரியட்ஸ் டைம் வந்தாலும் பண்ணக்கூடாது. ஆறு வெற்றிலை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆறு வெத்தலையை எடுத்துட்டு நல்லா கழுகிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் அந்த வெத்தலைக்கு வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு நான் வந்து பிக்சரில் வந்து உங்களுக்கு ஒரு வார்த்தை வந்து காமிப்பேன். சரிங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா, முருகனுடைய சக்தி வாய்ந்த ஒரு ஒரு வார்த்தைன்னு இதை சொல்லலாம், ஒரு மந்திரமாகவும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வெற்றிலை வைக்கிறவங்க ஆறு தீபம் வைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஆறு தீபம் போடலாம். அல்லது வெற்றிலை ஆறு வெத்தலையை வச்சு அது மேலே சென்டரில் ஒரே ஒரு தீபம் வச்சு கூட நீங்கள் போடலாம். அது உங்கள் விருப்பம்தான். பட் வெற்றிலை வந்து ஆறு வெற்றிலை வந்து நம்ம பயன்படுத்தணும். இந்த ஆறு வெத்தலையிலையும் ஒரு ஒரு வாட்டி அந்த பெயரை வந்து நீங்கள் எழுதி வைக்கணும். முருகனுடைய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம்னு அதை சொல்லலாம். அந்த மந்திரத்தை ஒரு ஒரு வாட்டி ஆறு வெத்தலையிலையும் எழுதி வைக்கணும். சரிங்களா? இன்னொரு விஷயம், வெத்தலையில் முன்பக்கம் எழுதி வைக்கிறது ஒரு முறைன்னு சொல்லுவாங்க. அதே போல் வெற்றிலையோட பின்பக்கமும் இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வைக்கலாம். இந்த பின்பக்கம் எழுதி வைக்கிறது அப்படிங்கிறது எதுக்காக அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். முன்பக்கம் எழுதி வைக்கும் போது நிறைய பவர் இருக்க மாதிரி பின்பக்கம் எழுதும் போது நிறைய அந்த தடைகள் வந்துகிட்டே இருக்குது. முடிகிற மாதிரி வரும், நல்லா இன்றைக்கி முடிஞ்சிடும் கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் முடியாமல் போயிடும். அந்த மாதிரி அந்த தடைகளை உடைச்செறியக்கூடியது வெற்றிலையோட பின்பக்கம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் இருக்குது. அப்போது வெற்றிலையோட பின்பக்கமும் நீங்கள் எழுதுகிற விஷயங்களை எழுதி வைக்கலாம். இல்லைன்னா இன்னொரு ஐடியா கூட இருக்குது. வெற்றிலையோட முன்பக்கம் நான் சொல்கிற அந்த விஷயத்தை, அந்த பெயரை வந்து நீங்கள் எழுதிட்டு வெற்றிலையோட பின்பக்கம் வந்துட்டு உங்களுக்கு எந்த விஷயம் சரியாகணுமோ அதெல்லாம் நீங்கள் அதில் நோட் பண்ணி வைக்கலாம். ஒரு பென்னு வச்சுக்கோங்க, ஒரு க்ரீன் பென்னோ இல்லை ப்ளூ பென்னோ ரெட் பென்னோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு கடன் சரியாகணும், பணம் தேவை, கல்யாணம் வரணும், மேரேஜ் நடக்கணும், இப்படி என்ன விஷயம் உங்களுக்கு சரியாகணும்னு அந்த தீபத்தை நீங்கள் போடுறீங்களோ அந்த விஷயத்தை வெற்றிலையோட பின்பக்கம் எழுதி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி எழுதி வச்சு அந்த தீபம் நீங்கள் வைக்கும் போது செமையாக ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் நமக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நம்ம வந்து வெற்றிலையோட மேல் பக்கம் மட்டுமே பயன்படுத்தி அதில் விஷயங்களை பண்ணிப்போம். வெற்றிலையோட பெண் பக்கம் பண்ணும்போது இவ்வளோ பவர் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் தெரியலைன்னா தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்கு. சரிங்களா? இப்போது அந்த வார்த்தை என்னங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். குக யத் பிரியதமம் குருணாம் குகா, இதுதாங்க அந்த வார்த்தை. இதை அப்படியே பார்த்து நீங்கள் வெற்றிலையில் எழுதி வைங்க. பின்னாடி உங்கள் விஷயத்தை எழுதி வைக்கலாம், அல்லது இதே வார்த்தையை பின்னாடி எழுதலாம் வெற்றிலையோட பின் பக்கத்தில். புரிஞ்சுதுங்களா? எப்படி உங்களுக்கு பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை ஒரு மணி நேரமாச்சு இந்த தீபம் வந்து அணையாமல் இருக்கணும். நெய் தீபமாக போடுறதா இருந்தால் நெய் தீபம் போடலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள்.
நோய்க்காக பயன்படுத்த போகிறீங்க, யாராவது ரொம்ப முடியாமல் இருக்காங்க, அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்க்காக தான் நாங்கள் இதை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது நோய்க்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால் நோய் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடன் பிரச்சனைக்கும் தேங்காய் எண்ணெய் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பட் நோய்க்கு நீங்கள் பர்டிகுலராக அதை போடும்போது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னொரு விஷயம், இதே முறையை நீங்கள் கோயிலில் கொண்டு போய் கூட நீங்கள் செய்யலாம். வீட்டு பக்கத்தில் murugan சந்நிதி இருக்குன்னா நீங்கள் கோவிலில் கூட போய் நீங்கள் வீட்டில் இருந்து வெற்றிலையில எல்லாம் எழுதி எல்லாம் கொண்டு போயிருங்க. கோயிலில் போய் அந்த தீபத்தை வந்து நீங்கள் அங்கே போட்டுட்டு வரலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். சித்தர்கள் சொல்லி வச்ச பல விஷயங்கள் வந்துட்டு நமக்கு தெரியறதில்ல. அதெல்லாம் தெரியும் போது சரியாக அதில் என்ன முறை எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிஜமாக நல்ல ஒரு பவர் காமிக்குங்க. எந்த நேரத்தில் செய்யணும், எவ்வளோ நேரம் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யலாங்கிற அந்த முறையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது போல் நம்ம ஃபாலோ பண்ணும்போது டெஃபினட்டாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெற்றிலையை நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு டவுட் வரும். கோவிலில் கொண்டே வைக்கிறீங்கன்னா அப்படியே வச்சுட்டு வந்துடுங்க, அதை எடுத்துகிட்டு வரக்கூடாது, அப்படியே வச்சுருங்க. இதே வீட்டிலேருந்து நீங்கள் வைக்கிறீங்கன்னா அந்த வெற்றிலையை நல்லா காய வச்சு நீங்கள் சாம்பிராணி போடுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது முடியாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாம்பிராணி புகை இருக்கு இல்லையா, அது அப்படியே ஒரு ஹெர்பல் மாதிரி வேலை செய்யும். வெற்றிலை ஒரு ஹெர்பல் தானே. ஸோ நல்ல ஒரு பவர் கொடுத்து நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். சாம்பிராணி புகையாக வீட்டில் போடும்போது வீட்டில் இருக்க துஷ்ட சக்திகள் வெளியேறும், திருஷ்டிகள் வெளியேறும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி அதை காய வச்சு திருப்பி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இவ்வளவு தாங்க. இதெல்லாம் சிம்பிளான மெத்தட். பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.